தர்மம் தர்மம் பற்றி அனைவரும் சிந்திப்பார்கள். சிலர் தமது தர்மம் பற்றி சிந்திப்பார்கள், வேறு சிலர் மற்றோரின் தர்மம் பற்றி பேசுவர். அடுத்தவரின் அதர்மம் பற்றி விவாதித்துக் கொண்டே இருப்பார்கள். தர்மம் குறித்து சிந்திக்காதவர்கள் அகிலத்தில் எவரும் இல்லை என்றே கூறலாம். ஆனால் தர்மம் என்பதன் உண்மை விளக்கம் யாது? அதனை யாரேனும் புரிந்து கொண்டார்களா? ம்? தர்மம் மானிடருக்கு பிற மானிடர்களோடும் பரந்த இந்த சிருஷ்டியோடும் சுகமாக வாழும் ஞானத்தை தருகிறது. ஆகையால் தான் தர்மம் நிலவும் ஸ்தானத்தில் மனிதனுக்கு எப்போதும் அமைதி கிட்டுகிறது. அதை தாம் அனுபவித்ததுண்டா? மனிதரின் அனைத்து போராட்டங்களையும் தர்மம் அழிக்க வல்லது. ஆனால் உலகில் வாழும் அனைவரும் போராட்டம் இல்லாமல் வாழ இயலும் என்பது எவ்வாறு சாத்தியமாகும்? சற்று சிந்தியுங்கள். அன்பு நிலவக்கூடிய ஒரு இடத்தில் போராட்டம் மூள இயலுமா? <laughs> ஆம் என்று கூறுவீர்கள். போராட்டம் மூளும். ஆனால் இன்னும் சற்று சிந்தித்தால் மற்றொன்றும் விளங்கும். போராட்டம் மூளும் நேரத்தில் அங்கு நிலவும் அன்பானது விலகிச் சென்று விடுகிறது. அதன் பிறகு அங்கு ஆணவம் தோன்றும், அகங்காரம் தோன்றும், குரோதம் தோன்றும். ஆனால் அன்பு தோன்றாது. அங்கு அன்பு விளையாது. ஏனெனில் அன்பு தழைத்தோங்கும் இடத்தில் சண்டை, சூழ்ச்சி, இன்னலை விளைவிக்கும் போராட்டங்கள் அடியோடு அழிந்துவிடும். அப்படிப்பட்ட அன்பானது அகண்ட அகிலமெங்கும் வியாபித்து மனிதரில் மட்டுமல்லாது ஹிருதயத்தையுடைய அகிலத்தின் அனைத்து ஜீவராசிகளிலும் ஆட்கொள்ள நேருமாயின் குரோதமும் போராட்டமும் தோன்ற இயலுமா? சாத்தியமல்ல. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் இரக்க பாவம் எனும் அன்பை வெளிப்படுத்துகிறான். அந்த அன்பின் பாவம் அகிலம் எங்கும் பரவினால் அது கருணாசாகரமாகிறது. கருணை அதாவது அனைத்தையும் அன்பால் வெல்வது.
அன்பினை கொண்டு அடுத்தவரை வென்று விட்டால் விரோதம் குரோதம் அங்கு அழிக்கப்படுகிறது. உண்மையில் கருணை என்பதே அனைத்து தர்மத்திற்கும் ஆதாரம். தர்மம் விருட்சமானால் கருணையானது அதன் மூலமாகிறது, அதன் விதையாகிறது. ஆனால் மனிதர்கள் தர்மத்தின் மூலத்தை மறக்கும் வேளையும் பூமியில் தோன்றுகிறது. சில நியமங்கள் வழக்கங்களை இறுக்கமாக பிடித்து அன்பெனும் கருணையை அடியோடு மறக்கின்றார்கள். அப்போது குரோதம் அகிலத்தில் நிறைந்து விடுகிறது, பேராசை தோன்றுகிறது, சூழ்ச்சி, விரோதம், ஆணவம் உருவாகிறது. இவை அனைத்தும் அதர்ம லட்சணங்கள். அவ்வேளைதனில் பகவான் புவியில் அவதாரம் எடுக்கும் தருணம் வருகிறது. உண்மையான ஞானத்தை அவரே வழங்குவார். மகாபாரதம் என்னும் இக்கதையும் அந்நிலையை எட்டியுள்ளது. தமது வழக்கத்தை தர்மம் என சிலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். வேறு சிலரோ அதர்ம அடையாளங்களான குரோதம், விரோதம், அகங்காரம் போன்றவற்றால் ஆட்கொள்ளப்பட்டு தர்மத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் பிறரிடத்தில் அன்பு செலுத்துவதில்லை. அன்பை கொண்டு அடுத்தவரை வெல்ல எவரும் முயற்சிப்பதும் இல்லை. அகிலத்தில் கருணையும் இல்லை. இக்காரணம் கொண்டே நான் இவ்வகிலத்தில் அவதரித்தேன். பரித்ராணாய சாதூனாம், அப்பாவிகளுக்கு முக்தி அளிப்பதற்காக, விநாசாய சதுஷ்கிருதாம், தவறான வழியில் நடப்போரை வேரோடு சாய்ப்பதற்காக, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தினை ஸ்தாபிப்பதற்காக நான் வாசுதேவ கிருஷ்ணன் பிரவேசித்து நல்லருள் புரிவேன் மகாபாரதம் என்னும் இதிகாசத்தில்.